அஸ்ஸலாமு அலைக்கும். இது Tamil Android College. Tamil Android காலேஜிலேருந்து கினியராகவே தெரிந்ததை பகிர்ந்துள்ளோம். இன்றைக்கு பார்க்க போகிற ஆப்ஷன் என்ன தெரியுமா? டெக்ஸ்ட் ஆட் அப்படின்னு சொன்ன என்னென்னு பார்க்குறீங்களா? உங்களோட ஃபோட்டோவிலேயே இல்லை ஃப்ளோவர் இது ஃபோட்டோ இது இருந்தால் நீங்கள் அந்த ஃபோட்டோவில் வேண்டிய டிசைன்களை டைப் பண்ணி கொள்ளலாம். அப்போ அந்த ஆப்ஸுக்குள்ளே போய் பார்ப்போம். அந்த ஆப்ஷன் நீங்கள் டவுன்லோட் செய்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீடியோக்கு மேலே லிங்க் கொடுப்போம். ஈஸியான முறையில் நீங்கள் டவுன்லோட் செஞ்சு கொள்ளலாம். சரியா? இப்போ அந்த ஆப்ஸுக்குள்ளே போய் பார்ப்போம். நான் ஆல்ரெடி டைப் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன்னா சூப்பராக இருக்குது. சூப்பரான ஆப்ஸ். இந்த ஆப்ஸ் யாருமே போடலை. ஃபஸ்ட் டைம் தமிழ் ஆண்ட்ராய்டு காலேஜில் மட்டும்தான் போடுறோம். நீங்கள் ஓப்பன் செஞ்சதும் எடிட் டெக்ஸ்ட்டுன்னு இருந்துச்சு. அதில் நீங்கள் டைப் பண்ணுங்க உங்களுக்கு தேவையானதை. நான் வந்து தமிழ் ஆண்ட்ராய்டு காலேஜ்னு டைப் பண்ணிக்கிறேன். இதை ஓகே கொடுத்துருங்க. இப்போ என்னடா இது ஒரே பிக்சர் தான் இருக்குது அப்படியே யோசனை மாட்டீங்க, அதுக்கு கவலையே இல்லை. இந்த இது மூன்றாவது பேக்ரவுண்ட் இமேஜ்னு சொல்லி அதை டச் பண்ணி உங்களுக்கு பேக்ரவுண்ட் இமேஜை சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். அதெல்லாம் காண்பிக்க போனால் ரொம்ப டைம் எடுக்குன்னு நினைக்கிறேன். நிறைய டிசைன்கள் இருக்குது, நிறைய செட்டிங்கள் இருக்குது. அதை சுற்றி எல்லாம் காண்பிக்க முடியாது எனக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி உங்களால் முடியலைன்னு சொன்னால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்குரிய ஏற்பாடு உங்களுக்கு செஞ்சு தருவேன். மைக்குது இப்போ அந்த டிசைன் அந்த எழுத்தை நம்ம எப்படி சைஸ் மாற்றுறது, டிசைன் மாற்றுறது அப்படின்னு சொன்னால் டெக்ஸ்ட் டெக்ஸ்ட் ஆர்ட் பேப்பர்ஸ் அதை கொடுத்து இதை பாருங்கள், நிறைய டிசைன் இருக்குது. உங்களுக்கு நிறைய டிசைன், உங்களுக்கு தேவையான டிசைனை நீங்கள் டைப் பண்ணி சேவ் பண்ணி இதை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பலாம், உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் அப்டேட் பண்ணலாம், ப்ரொஃபைல் பிக்சரை வைக்கலாம், எல்லாமே செய்யலாம். இங்கே பாருங்கள், நான் இந்த கலரை உங்களுக்கு வச்சு பெக் பண்ணிவிட்டு அடுத்து அது கலரை என்ன சேஞ்ச் பண்ணுறேன். உங்களுக்கு தேவையான கலருக்கு சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். இங்கே பாருங்கள், என்ன கலர் வேணும் உங்களுக்கு தேவையான கலர் எடுத்துக்கொள்ளலாம். இந்த அப்ஸ் யாருமே போடலை. ஃபஸ்ட் டைம் தமிழ் ஆண்ட்ராய்டு காலேஜில் தான் போடுறோம். உங்களுக்கு இந்த அப்ஸ் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டதுக்குன்னு தான் அந்த ஆப்ஷன் நான் தேடி பிடிச்சி கொண்டு வந்து உங்களுக்கு காண்பிக்கிறேன். சேஞ்ச் பண்ண இதில் கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். இங்கே பாருங்கள், எல்லாம் டிசைன் தான். நிறைய டிசைன் இருக்குது. எவ்வளோ டிசைனையும் காண்பிக்க முடியாது. ஏன்னு சொல்லவா, வீடியோ ரொம்ப நீளமாயிரும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு கஷ்டம் மாதிரி இருக்குது. அதை சொல்லிட்டு நான் உங்களுக்கு சும்மா நோம்பலாக காண்பிக்கிறேன். பெக் வந்துட்டு அடுத்தது என்னடா இது, அது கோணல் இருக்குது தமிழ் ஆண்ட்ராய்டு காலேஜ் அப்படின்னு பார்க்குறீங்களா? அதை நேர்மையாக கூட வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் எனக்கு அந்த டிசைன் தான் தேவைன்ட்டு அந்த மாதிரி வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், இது எந்த இடத்துல நீங்கள் வைக்கணுமோ அதை அப்படி வச்சுக்கொள்ளலாம். அடுத்தது இதுதான் அந்த டிசைன் அங்கலஞ்சலை மாற்றி கிறுக்கி அப்படின்னு வைக்கிறது. பாருங்கள், பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒரு சைடில் தான் வச்சுக்கிறேன். அடுத்தது இதெல்லாம் சைஸ் தான், எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் வச்சுக்கொள்ளலாம். இப்போது நீங்கள் பேக்ரவுண்டு இமேஜ் சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் ஃபஸ்ட் டைம் சொல்லிக்கிறேன். இப்போ சேவ் பண்ணுறேன்னா அந்த சேவ் இமேஜ் அதை கொடுத்து சேவ் பண்ணிக்கொள்ளலாம். இதை இப்படியே வச்சு வாட்ஸ்அப்பில் எப்படி சேவ் பண்ணுற அப்படின்ட்டு பார்க்குறோம். எப்படி சேவ் பண்ண போகிறோம்? இந்த அரிசி சென்ட் டு வாட்ஸ்அப் அதை டச் பண்ணிடுங்க. டச் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் ஓப்பன் ஆக வாட்ஸ்அப்பில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ பேரும் வந்துடுவாங்க. வந்த பிறகு நான் விஜி ஃப்ரெண்ட் அவருக்கு நான் இதை சென்ட் பண்ண போகிறேன். டச் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். போதிய நெட்ஒர்க்கில் காரணத்தால் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியது வரும். இப்போ சென்ட் பண்ணிடுங்க. நான் ஆல்ரெடி ஒரு இமேஜ் ஒன்று செக் பண்ணி சென்ட் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். அதாச்சும் தமிழ் ஆண்ட்ராய்டு காலேஜ்னு சொல்லி குட் மார்னிங் சொல்லி அதை நானே உருவாக்கி நானே அவருக்கு சென்ட் பண்ணது. சென்ட் ஆகிட்டு போதிய நெட்ஒர்க் இல்லாத காரணத்தால் சென்ட் ஆகிறது கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டிய வரும். கண்டிப்பாக அந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு மட்டும் தெரிந்தால் போ போதாது, தெரியாத நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டு இணங்க இணங்கத்தான் கொண்டு வந்தேன். கண்டிப்பாக அந்த தகவல் பிடிச்சிருக்கு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலை கொண்டு வரும் வரை விடைபெற்று செல்லு நான் உங்கள் கினியா ராஃபி. Okay, bye.